வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது குரு பயிற்சி காலகட்டத்தில் ரிஷபராசி நண்பர்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தில் இந்த பிரபஞ்சமானது ரிஷபராசி நண்பர்களுக்கு எந்த மாதிரியான மாற்றங்களை தரப்போகுதுன்றதை பற்றி தானங்க ஆதாரப்பூர்வமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். குரு பயிற்சின்றது மே மாதம் 1ஆம் தேதி, சித்திரை மாதத்துக்கு 18ஆம் தேதி புதன்கிழமை கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதத்தில் மேசராசியில் இருந்தவர் கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாவது பாதத்துக்கு ரிஷபராசிக்கு வரக்கூடிய தருணம். அப்போ ரிஷபராசி நண்பர்களுக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா? பொதுவாக ஒரு கிரகம் பயிற்சி ஆகுதுன்னா ஒரு பாவகத்துக்கு வராரு அப்படின்னா அந்த ஒரு பாவகத்தில் இருக்கிற வரைக்கும் ஒரே மாதிரியான பலன்கள் வரும் அப்படின்ட்டு கனவுல கூட நினைக்காதீங்க. ஒரு பாவகத்தில் 3 நட்சத்திரம் இருக்குது, 9 பாதங்கள் இருக்குது. அப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்தில் வரும் பொழுது அந்த கிரகம் அந்த நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி பலன்களை தான் கொடுக்குமே தவிர அந்த பாவகத்தில் இருக்கிற பலன்கள் மட்டுமே கொடுத்துறாது. அதுபோக குரு பகவான் இருக்கிற இடமும் சிறப்புனா அதை விட பார்க்கக்கூடிய இடம் இன்னும் சிறப்பு. சரி, ரிஷபராசி நண்பர்களுக்கு குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது? இப்போ குரு பகவான் மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு வந்திருக்கிறார். இது வந்துங்க ரிஷபம்னா சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம், அதாவது அசுர குருன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்துக்கு தேவகுருன்னு சொல்லக்கூடிய குரு பகவான் முதல்ல கார்த்திகை நட்சத்திரத்தில் வரார். கார்த்திகை நட்சத்திரம் அப்படின்னு சூரிய பகவானுடைய நட்சத்திரம். அப்போ சூரிய பகவான் இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு 4வது பாவகத்துக்கு அதிபதி. அப்ப அந்த 4வது பாவகத்துக்கு அதிபதி சூரிய பகவானுடைய நட்சத்திரத்துல குரு பகவான் இருக்கக்கூடிய காலகட்டம் எவ்வளவு நாள்? மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் 16ஆம் தேதி வரை. மே 1லிருந்து ஜூன் மாதம் 13 வரை. அப்போ ஒரு மாதம் 12 நாட்கள்லேயே குரு பகவான் அடுத்த நட்சத்திரத்துக்கு பயணிக்கிறார். ஏன்னா குரு பகவான் 2024வது வருஷத்துல 10வது மாதம் 27ஆம் தேதி வக்ரமடைகிறார். அப்போ ரொம்ப வேகமாக சூரிய பகவான் போகிற வேகத்தில் போறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது அந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரிஷபராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய வேலை என்னன்னா சுப விரய செலவு. ஏன்னா ஜென்ம குரு, தயவு செய்து 10 ரூபாய் மிச்சம் பண்ணிங்கன்னா 100 ரூபாய் செலவாகும், 100 ரூபாய் மிச்சம் பண்ணிங்கன்னா 1000 ரூபாய் செலவாகும். குரு உங்கள் ஜென்மத்தில் வரார், 5வது பாவகத்தை பார்க்குறாரு, 7வது பாவகத்தை பார்க்குறாரு, 9வது பாவகத்தை பார்க்குறாரு. 5வது பாவகம் 4வது பாவகத்துக்கு அதிபதி நட்சத்திரம் சூரிய பகவானுடைய நட்சத்திரத்தில் நமக்கு மே மாதம் 1லிருந்து ஜூன் மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் வராருன்னா அந்த தருணத்தில் ரிஷபராசி நண்பர்களுக்கு புத்திர வளர்ச்சி ஏற்படுத்தும்.
அஞ்சாவது பாவகத்தில் கேது இருக்கிறாரு. கேது பகவான் ஒரு சில ரிஷபராசி நண்பர்களுக்கு, அதாவது என்னுடைய சகோதரிகளுக்கு கரு சிதைவு கொடுத்துருக்கும். 3 மாசமா இருந்து இந்த மாதிரி அபார்ஷன் ஆயிடுச்சுங்க, 4 மாசமா இருந்து தொந்தரவு ஆயிடுச்சு, 8 மாசமா இருந்ததுங்க, கடைசியில் விபரீதம் ஆயிடுச்சுங்க அப்படின்னு சங்கடப்பட்டுட்டு இருக்கிற ரிஷபராசி சகோதரிகளுக்கு நான் சொல்லிக்கிறது என்னன்னா, இந்த தருணத்தில் ஒரு மாதம் 12 நாள் 42 நாள், இந்த 42 நாளில் 100% புத்திர வளர்ச்சி ரிஷபராசி சகோதரிகளுக்கு ஏற்படுத்தும். அதுபோக இது ரிஷபராசியில் ஆண்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த பலன் பொருந்துமா? இல்லை. ரிஷபராசியில் என்னுடைய சகோதரிகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இந்த பலன்கள் பொருந்தும். சரி, அது போக ஜென்மத்தில் குரு வர்றது சத்தியமாக சாதகம் கிடையாது, பாதகம். ஜென்மத்தில் குரு வர்றது ஐயா புலிப்பாணி சித்தர் அன்னைக்கு அற்புதமாக ஒரு 10 வரியில பலன் சொன்னார். பாரப்பா இன்னும் ஒரு பகரக்கேளு, பரமகுரு ஜென்மத்தில் வந்தபோது கூரப்பா கோதண்டபாணி வீரன் கோற்றவனை குடியேறி போக செய்தார். ஜாதகனுக்கு வேதை மெத்த சிவசிவா செம்பொன்னு நாசமாகினார். அப்பேற்பட்ட ராமரே வனவாசம் போனார் ஜென்ம குருவுல. நாம் ஏமாத்திரம் இந்த தருணத்துல சம்பாதிக்க முடியுமே தவிர சத்தியமா சாதிக்க முடியாது. சாதிக்கணுன்ற ஆசை இப்ப வேண்டாம். இந்த பிரபஞ்சம் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு நேரத்தை கொடுக்குதுங்க. ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு ஒரு நேரம்னா, பிறந்த குழந்தை தவளறதுக்கு ஒரு நேரம், தவழ்ந்த குழந்தை நடக்கிறதுக்கு ஒரு நேரம், நடக்கிற குழந்தை ஓடுறதுக்கு ஒரு நேரம், ஓடுற குழந்தை பள்ளிக்கூடம் போகிறதுக்கு ஒரு நேரம், பள்ளிக்கூடம் போகிற குழந்தை படிக்கிறதுக்கு ஒரு நேரம், படித்த குழந்தை வேலைக்கு போகிறதுக்கு ஒரு நேரன்ற மாதிரி இது நம்ம சம்பாதிக்கிறதுக்கான நேரம், சாதிக்கிறதுக்கு நேரம் கிடையாது. 1000 ரூபாய் மிச்சம் பண்ணால் கூட 10,000 ரூபாய் செலவாயிடும். நீங்கள் வேணாலும் செக் பண்ணி கூட பாருங்கள். ரிஷபராசி நண்பர்களுக்கு நான் நீங்கள் சங்கடப்படுற மாதிரி இந்த பலன் நான் சொல்லலை. அதாவது மாடு கறக்கிறதுக்கும் பூனை குடிக்கிறதுக்கும் சரியாக தான் இருக்க போகுது. சந்தோஷப்படுங்க. கறக்கிற மாடு கறக்கட்டும், கறக்கிற மாடு கறக்கட்டும், குடிக்கிற பூனை குடிக்கட்டும், அது பிரச்சனை தப்பே வராது. மாடு கறக்கலைன்னா பூனை என்னத்தை குடிக்கும்? பணம் சம்பாதிக்கிறோம், செலவாகுது, சந்தோஷம் ஐயா. பணம் வரல, சம்பாதிக்கல, செலவு நிற்குமா? எப்படினாலும் விரைய நடக்க தான் போகுது. அதனால் 10 ரூபாய் மிச்சம் பண்ணலைன்ற எண்ணங்கள் வேண்டாம். அடுத்தவங்க கிட்ட காசு பணம் கொடுக்குற வேலை வேண்டாம். கொடுத்து புட்டிங்கன்னா தலைகீழ நின்று தண்ணி குடித்தாலும் அவங்க கிட்ட நீங்கள் பணம் வாங்க முடியாது. ஷேர் மார்க்கெட்டில் காசு போடலாமா சார்? லாட்ரி வாங்கலாமா சார்? இந்த தருணத்தில் உங்கள் பணம் உங்கள் பாக்கெட் விட்டு வெளியே போச்சுன்னா வராது.
அண்ணன் தம்பி கிட்ட கொடுத்தாலும் சரி, மாமா மச்சாங்கிட்ட கொடுத்தாலும் சரி, பணம் உங்கள் பேக்கெட்லேருந்து வெளியே போயிடுச்சுன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க. ஜோலி முடிஞ்சு போச்சு, பார்த்துக்கோங்க. மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து நமக்கு ஜூன் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் புத்திர வளர்ச்சிக்கு உண்டான ஒரு நேரம். பூர்வீகத்தில் இருக்கிறது கூட இந்த நேரத்தில் சாதகமாக இருக்காது. பூர்வீகத்தை விட்டு வெளியே வரணும்னு நினைக்கிற நண்பர்கள், அல்லது இடமாற்றங்கள் ஆகணும்னு நினைக்கிற நண்பர்கள், அல்லது வெளியூர் வெளிநாடு போகணும்னு நினைக்கிற நண்பர்கள் இந்த தருணத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா அடுத்தது வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில் குரு பகவான் வருவார். அது அந்தளவுக்கு சிறப்பாக இருக்காது. மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து நமக்கு ஜூன் மாதம் 13ஆம் தேதிக்குள்ளார வெளியூர் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்களா? கிளம்புங்க. அதுக்குன்ட்டு வெளிநாட்டுக்கு பணம் கட்டிவிட்டு ஏமாந்தப்படாதீங்க. சந்தர்ப்பம் இருக்குது அப்படின்னா ஓகே. இல்லை ஒரு நிறுவனத்தில் இருக்கிறோம், அந்த நிறுவனத்தில் கொஞ்சம் வேண்டாம் வெறுப்பாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா வேறு வேலை இருக்குது அப்படின்னா மாறுங்க. இருக்கிற வேலையை விட்டு விட்டு ஓடாதீங்க, அது கொஞ்சம் சிக்கல் கொடுத்துரும். சரிங்களா? ஸோ இந்த தருணம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பரவாயில்லையாக தான் இருக்கும். ஜூன் 13ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 21ஆம் தேதி வரை குரு பகவான் சந்திர பகவானுடைய நட்சத்திரத்தில் குரு சந்திர யோகமாக இருக்கிறாரு. ஆனால் மூணாவது பாவகத்துக்கு அதிபதி சந்திரன். ரிஷபராசிக்கு 3 குடையவர் இல்லைங்களா? அந்த 3 குடைய சந்திரன் எந்த பாவகத்தில் உச்சமடைவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் தான் உச்சமடைவார். ரிஷபராசிக்கு மூணாவது பாவகத்துக்கு அதிபதி சந்திரன் சந்திர பகவானுடைய நட்சத்திரத்தில் குரு பகவான் ரிஷபராசியில் வரக்கூடிய காலகட்டம் ஜூன் மாதம் 13ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி வரை. இந்த மாதிரி தருணத்தில் தன் கூட பிறந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கை இந்த உறவுகளிடம் கொஞ்சம் சூதானமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா சகோதர ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவானுடைய நட்சத்திரத்தில் குரு பகவான் ஏறி உங்களுடைய ராசியில் பகையாக இருக்கக்கூடிய தருணத்தில் கூட பிறந்த பொறப்புகள்கிட்ட கருத்து வேறுபாடு ஏற்படுத்திடும். அண்ணன் தம்பிகளாக இருந்தாலும் சரி, அக்கா தங்கச்சிகளாக இருந்தாலும் சரி, 100% கருத்து வேறுபாடு ஏற்படுத்திடும். முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இருக்கிறது நல்லது. இந்த தருணத்தில் வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், ஒரு சில முடிவுகள் வேலை மாற்றங்கள் மாறுறதோ அல்லது வெளியூர் வெளிநாடு போகிறதோ ஒரு முக்கியமான முடிவுகள் எல்லாம் கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. ஏன்னா சகோதர ஸ்தானாதிபதியாகவும் சந்திரன் வராரு இல்லைங்களா? அப்போ நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் இந்த தருணத்தில் பாதகமாகி போயிடும். எந்த நேரத்தில் சரியாக நமக்கு ஜூன் மாதம் 13ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி வரை அப்போ சந்திர பகவானுடைய நட்சத்திரத்தில் குரு பகவான் வரக்கூடிய ஒரு தருணம். அப்போது ஆகஸ்ட் 21ஆம் தேதிக்கு மேற்கொண்டு செவ்வாவுடைய சாரத்தில் வரார்.
செவ்வாய் அப்படின்றவர் ரிஷபராசிக்கு 7வது பாவகத்துக்கு அதிபதி, 12வது பாவகத்துக்கு அதிபதி. ஆகஸ்ட் 21ஆம் தேதிக்கு வரக்கூடிய மிருகசீரிச நட்சத்திரம் சொல்லக்கூடிய செவ்வாய் 2024வது வருஷம் அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் வரார். மிருகசீரிச நட்சத்திரத்தில் குரு பகவான். அது நமக்கு சாதகமாக இருக்கும். நிறைய நண்பர்களுக்கு திருமணத்தில் தடைகள் இருக்குதான், அந்த நேரத்தில் சரியாயிடும். திருமண ஸ்தானாதிபதி நட்சத்திரத்தில் குரு பகவான் ஏறி திருமண ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய தருணம் சூப்பராக இருக்கும். அதுபோக திருமணம் ஆன நண்பர்களுக்கு அந்த தருணத்தில் புத்திர வளர்ச்சி ஏற்படுத்தும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு அதாவது சூரிய பகவானுடைய நட்சத்திரத்தில் குரு பகவான் இருக்கும் போதும் புத்திர வளர்ச்சி கொடுக்குன்னு சொன்னேன். மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் மேசராசி ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களுக்கு புத்திர வளர்ச்சி கொடுக்கணும்னு சொன்னேன். அதே ரிஷபராசி நண்பர்களுக்கு உங்களுக்கு ஆகஸ்ட் 21க்கு மேலேயும் அக்டோபர் 27க்குள்ளார மிருகசீரிச நட்சத்திரத்தில் குரு பகவான் வரக்கூடிய தருணத்தில் மீண்டும் புத்திர வளர்ச்சி ஏற்படுத்தும். அப்போ அந்த தருணத்தில் உங்களுக்கு அந்த திருமணத்தில் இருக்கிற தடைகளும் நீங்கும். அக்டோபர் 27ஆம் தேதி என்ன பண்றாருன்னா குரு வக்கரம் அடைகிறார். நம்ம ராசியில இத்தனை நாள் ஒரு சில பாதகத்தை செய்துகிட்டு இருந்த குரு பகவான், ஜென்ம குரு இல்லைங்களா, பாதகத்தை செய்துகிட்டு இருந்த குரு பகவான் அவரை வக்ரமா வரக்கூடிய தருணத்தில், வக்ரம் அடையக்கூடிய தருணத்தில் இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு சாதகமான பலன்கள் கொடுப்பார். இப்போ வக்ர பயிற்சி பலன்கள்ன்றது தனியாக இண்டிவிஜுவலாக சிறப்பாக ஒரு காணொலியில நம்ம பார்த்துக்கலாம். இந்த தருணத்தில் அக்டோபர் 27 வரைக்கும் உங்களுக்கு எந்த டேட்ல இருந்து எந்த டேட் வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்குதுன்னா மே 1லிருந்து ஜூன் மாதம் 13 வரைக்கும் பரவாயில்ல. ஜூன் 13லிருந்து ஆகஸ்ட் 21 வரைக்கும் அந்த சந்திர பகவானுடைய நட்சத்திரத்தில் குரு பகவான் ஏறுறது அது சாதகம் கிடையாது, சத்தியமாக பாதகம்தான். வண்டி வாகனத்திலெல்லாம் ஒரு சில தொந்தரவுகள் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நண்பர்கள் சேர்க்க சிநேகம் இருந்தாலும் இந்த தருணத்தில் சிக்கல் ஏற்பட்டுடும். அது போக ஷேர் மார்க்கெட்டில் காசு போடாதீங்க. ஒரு சில விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, எட்ட நில்லுங்க. அது போக உங்களுக்கு அந்த 21 ஆகஸ்ட் மாதத்துக்கு மேற்கொண்டு செவ்வாவுடைய நட்சத்திரத்தில் குரு பகவான் வரும்போது குரு மங்கள யோகமாக வரும். அந்த நேரத்தில் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற கருத்து வேறுபாடு நீங்கும், காதலர்களுக்கிடையிலே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும், திருமண தடைகள் போக்கும், திருமணமாகி நிரந்தரமாக பிரிஞ்சு போன நண்பர்களுக்கு மறுமணம் ஏற்படுத்தும் இந்த நேரம். அப்போது அருமையான ஒரு தருணமாக ரிஷபராசி நண்பர்களுக்கு வரக்கூடிய நேர காலங்கள் இந்த ஜென்ம குருவில் ஆகஸ்ட் 21லிருந்து அக்டோபர் 27 வரைக்கும் 2024 அக்டோபர் 27ஆம் தேதி குரு பகவான் வக்ரம் அடையக்கூடிய நேரம் நல்லாவே இருக்கும். அப்போ 2024 அக்டோபர் 27லிருந்து 2025 மே மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் குரு பகவானுடைய காலகட்டம் நம்ம ரிஷபராசியில தான் வரப்போகிறார். அப்போ அந்த தருணமெல்லாம் நமக்கு சிறப்பாக இருக்கும். 379 நாட்களில் ரிஷபராசி நண்பர்களுக்கு பாதகம் அப்படின்னா ஜூன் 13லிருந்து ஆகஸ்ட் 21 வரைக்குமே. அதுக்கு மேற்கொண்டு பெரிய லெவலில் நமக்கு பாதகம் இருக்காது. இந்த தருணத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தில் போய் சிக்கிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுலேருந்து விடுபடுறதுக்கே ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆகி போயிடும். பொதுவாக ஏதாவது ஒரு விஷயத்தில் போய் மாட்டிட்டோம், அவ்வளோ சீக்கிரம் அதுலேருந்து விடுபட முடியறது இல்லையே நம்மளால். இருக்கப்பட்டவங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அடுத்த செகண்டே அடுத்த லெவலுக்கு போயிடுவாங்க. நாம் அப்படி இல்லை, நாமளாக கையை ஊனி கரணம் போட்டு சின்னப்பட்டு சிரமப்பட்டு தானே அடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சூதானமாக பொறுமையாக நிதானமாக சிந்திச்சு செயல்பட்டாதான் நம்மளால் இருக்கிற நிலைமையிலேருந்து மேலே போகலைனாலும் பரவாயில்ல, கீழே போகாமல் நம்மளால் இருக்க முடியும். அப்போது மே மாதத்துலேருந்து ஜூன் 13 வரைக்கும் நல்லாவே இருக்குது. ஜூன் 13லிருந்து 2024 வருஷத்தில் வரக்கூடிய ஆகஸ்ட் 21 வரைக்கும் நேரம் சரியில்லை. இந்த தருணத்தில் சங்கடங்களுக்கு பஞ்சம் கிடையாது. இது உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மாற்றங்கள் கொடுக்கலாம். அப்போ உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய திசா புத்தி என்ன, எந்த கிரகம் எந்த இடத்துல இருக்குது, சுய ஜாதகத்துக்கு இப்போ கோச்சார கிரக நிலைகளுக்கு பாதிப்பு கொடுக்குமா, சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமான்னு உங்களுடைய ஜோதிடர்கிட்ட ஒரு முறை கிளியராக கேட்டுக்கோங்க. இல்லை உங்களுடைய ஜாதகத்தை எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக கட்டம் போட்டு கணிச்சு கிளியராக அருமையாக அற்புதமாக விரிவாக விளக்கமாக உங்களுக்கு ஆதாரப்பூர்வமாக சொல்லிடுறேனுங்க. சரி நண்பர்களே, என்னுடைய காணொலியை முழுமையாக பார்த்தமைக்கு மனசிலிருந்து மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிறேனுங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான டாக்டர் மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.